தற்போதைய உடனுக்குடன் நேரலையை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ராமநாதபுரம் சக்கரக்கோட்டை அருகே செயல்பட்டு வரும் அலங்கார கடையில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. உடனுக்குடன் நேரலையில் இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தீ விபத்தில் சிக்கி பத்து கோடி ரூபாய் மதிப்பிலான அலங்கார பொருட்கள் எரிந்து சேதமடைந்துள்ளது. பல மணி நேரம் போராடி தீயை தீயணைப்பு வீரர்கள் அணைத்துள்ளனர். உடனுக்குடன் நேரலையில் இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு ராமநாதபுரத்திலிருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் ரகு. வணக்கம் ரகு, இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
கண்டிப்பாக ஜனனி, ராமநாதபுரம் அருகே தனியாருக்கு சொந்தமான டெக்கரேஷன் நிறுவன கோடவுனில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டு பல கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து நாசமாகியுள்ளன. இரண்டு மூன்று மணி நேரத்துக்கு மேலாக தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்க போராடி வருகின்றனர். ராமநாதபுரம் அருகே உள்ள சக்கரக்கோட்டை பகுதியில் உமர் அலி என்பவர் பல வருடங்களாக டெக்கரேஷன் நிறுவனம் நடத்தி வருகிறார். இவர் திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்ச்சிகளுக்கு அலங்கார வளைவுகள், பந்தல், சேர்கள் போன்றவற்றை வாடகைக்கு விட்டு வரும் தொழில் தொழில் நிறுவனம் நடத்தி வருகிறார். இவர் திருமணங்கள் மட்டுமின்றி விழாக்கள், மிகப்பெரிய மாநாடுகள் போன்றவற்றிற்கும் இவர் டெக்கரேஷன் மற்றும் பந்தல் அமைக்கும் பணி செய்து வருகிறார். இந்த நிலையில் தற்போது அந்த அந்த டெக்கரேஷன் பொருட்கள் வைக்கும் கோடவுனில், சக்கரக்கோட்டையில் உள்ள அந்த கோடவுனில் திடீரென பயங்கர தீ விபத்து ஏற்பட்டு கொழுந்து விட்டு தீ எரிந்து வருகிறது. இதனால் அந்த பகுதியே புகை மண்டலமாக காட்சியளிக்கிறது. இந்த கரும்புகையானது ராமநாதபுரம் நகரை சுற்றி கரும்புகை மண்டலமாக காணப்படுகிறது. இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு துறையினர் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் இந்த தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பும் பதட்டமும் நிலவி வருகிறது. முதல் கட்ட தகவலின்படி அதிலிருந்த அலங்கார பொருட்கள், துணிகள், சேர்கள், சோஃபா, அலங்கார வளைவுகள் போன்றவை எரிந்து நாசமாகி இருப்பதால் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் எரிந்து நாசமாகி இருக்கலாம் என்று தெரிய வந்துள்ளது. இந்த தீ விபத்து எதிர்பாராத விதமாக நடந்ததா, இல்லை சமூக விரோதிகள் யாரேனும் தீ வைத்தனரா என்பது குறித்து கேணிக்கரை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தொடர்ந்து அந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டுள்ளது. ஜனனி.
ரகு, தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.